ஓவிய ஆசிரியர் பி சதீஷ் அவர்களை மேடை கலைக்கின்றோம். சகோதரர் பி சுந்தர் அவர்கள் இந்த விருதினை வழங்குவார். ஓவியர் அவர்கள் விருதை பெற்றுக் கொள்வார். விருதினை பெற்றுக் கொள்வார்கள். காந்தியவாதி மது ஒழிப்பு போராளிகள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் அவர்கள் விருதினை வழங்குகிறார்.
ஓவிய போட்டி நடத்தி அதில் கலந்துக்கிற அனைத்து 50 குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, 100 பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் என்னுடைய சொந்த செலவில் என்னுடைய மனைவி ஏன் இது கூட கேட்க மாட்டாங்க, அவங்களுடைய ஊக்கம் தான். எல்லாருக்கும் நோட்டு புக்கு, அந்த டிராயிங் பென்சிலு, கலர்ஸு, கிரேயான்ஸ் எல்லாமே என்னுடைய சொந்த செலவில் வாங்கிட்டு வரேன். என்னுடைய சேவை தொடரும். இதே மாதிரி தான் என்னையும் இவங்க ஊக்கப்படுத்துகிறாங்க. 5000 ரூபாய் சம்பளத்தை ஏன் இந்த செலவில் உங்களுக்கு தேவையா, குடும்பம் பண்ணணும், பிள்ளைங்க இருக்காங்க, இதெல்லாம் இது கூட கேள்வி கேட்காம நான் என்ன செஞ்சாலும் சரி, அங்கே போறியா சரி போ, செய்றியா செய், எல்லாத்துக்கும் ஊக்கம் கொடுக்குறேன். என் மனைவிக்கு நான் ரொம்ப தலைவணங்குறேன்.
பிறந்தோருக்கு அறிவுரை, பிறருக்கு உதவி செய்வது அந்த தத்துவத்தை வந்து நீங்க தலையாய கடமையாக கருதி செய்றீங்க.
கண்டிப்பாக
உங்களை வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். அதுவும் நீங்கள் உங்களுடைய ஆசானாக, உங்களுடைய வழிகாட்டியாக முன்னாள் எதிர்கட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து நீங்க மனதில் நிறுத்தி இந்த விருதை வாங்குறதுனால இந்த அமைப்பு உங்களை வந்து பெருமை கொள்கிறது. உங்களால் இந்த அமைப்புக்கு பெருமை. நீங்க உங்களுடைய வழிகாட்டி பிறருக்கு உதவி செய்வது போல பிறந்தோருக்கு அறிவுரை, பிறருக்கு உதவி செய்வது என்கிற தத்துவத்தை தாரக மந்திரமாக கருதி நீங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்க இந்த சேவையை செய்யணும். உங்களுக்கு பக்கபலமா நாங்கள் இருப்போங்கிறத இந்த அமைப்பு சார்பா, தலைவர் சார்பா உங்களோட தலையாய கடமையா நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த அமைப்புக்கு
என்னாலும் நல்லவர்க்கு ஏழைகளின் மனம் தாண்டா பொன்னான வீடாகும், அதற்கு எது ஈடாகும்? உண்டான செல்வம் எல்லாம் அன்றாடம் வரும் போகும், ஊராரின் வாழ்த்துக்கள் தான் நிலைத்திருக்கும் பொருளாகும். உன்னால முடிந்தவரை பிறருக்காக உழைத்திடு, இல்லாத வறியவர்க்கு இயன்றவரை உதவிடு. கண்ணீரை கண்டவுடன் கைவிரலால் துடைத்திடு, உன் பேரை சரித்திரத்தில் மனிதன் என்று பொறித்திடு. இன்னொருவன் வாழ ஒரு ஏணியைப் போல் மாறு, உள்ளம் உள்ள உன்னை இங்கு வெல்லுறவன் யாரு? மண்ணில் வாழும் மக்கள் நெஞ்சில் நிற்கும் உந்தன் பேரு. இந்த வீடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை, பாடுடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை, ஆடுடா சின்ன தம்பி.
இங்க இருக்கிற கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப பிடிக்கும். அவர் ஜென்ம நாள் வந்து வாங்கணுங்கிறதுனால போன தெரியல, போன அதே மாதிரி ஜெயலலிதா சொல்ல முடியல. அதே மாதிரி அவரும் கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ வந்தாரு.
ஓயாமல் நீ உழைத்து உன் உழைப்பில் நீ பிழைத்து உப்பான கூழ் காய்ச்சி உண்டால் என்ன போதாதா?
அவர் நடிச்சதுனால சம்பாதிக்கல. அவங்க மனைவி வந்து அவங்க என்ன சந்தோஷப்பட்டாங்களோ, என்ன தேவையெல்லாம் கேட்டாங்களோ ஒதுக்கி ஒதுக்கி கஷ்டப்பட்டு அவங்க வாழ்ந்தாங்க.
முன்னாடி வேர்வையிலே முக்குளிக்கும் பேர்களுக்கு பின்னாடி காலம் ஒன்று பொன்னை போல வாராதா?
அதே மாதிரி தான் என்னையும் இவங்க ஊக்கப்படுத்துறாங்க. 5000 சம்பளத்துக்கு ஏன் இந்த செலவெல்லாம் உங்களுக்கு தேவையா? கேட்பாங்க. எல்லாமே கேட்பாங்க, நான் என்ன செஞ்சாலும் அவங்க போட்டு அப்படின்னு
கைகால்கள் நமக்கு இருக்கு, கவலை என்ன கூறடா? வாராத வாழ்க்கையெல்லாம் வாசல் வரும் பாரடா. குப்பத்தில் நீ இருந்தால் குறைச்சல் என்று ஆகுமா? தென்பாண்டி தென்றல் உன்னை தீண்டாமலே போகுமா? சுற்றம் என்று கூடும் ஏழை மக்கள் துன்பம் தீரு. குற்றம் செய்த பேரை கண்டு அஞ்சாமல் தான் மோது. உண்மை என்றும் வெல்லும் என்று சத்தம் போட்டு பாடு. இந்த வீடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை. பாடுடா சின்ன தம்பி, அதனால நமக்கு.